Hi friends, today morning payasam செஞ்சிட்டு இருந்தோம்ல, அது போன வீடியோவில் போட்டிருந்தோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க போய் எல்லாத்துட்டையும் கொடுத்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எடுத்துகிட்டு போனோடனே ஃபஸ்ட்டு எங்கள் அப்பாட்ட தான் கொடுப்போம். அப்பா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொன்ன வாட்டி தான் அப்புறம் எல்லாருமே டேஸ்ட் பண்ணுவாங்க. வாங்க போய் அப்பாட்ட கொடுக்கலாம். எங்கள் வீட்டுக்கு சித்தப்பா வீட்டு பசங்களாம் வந்திருக்காங்க. எல்லாருமே ஒட்டுக்காக தான் இருக்கோம். எல்லாரும் குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. வாங்க போய் கொடுக்கலாம். பாருங்கள், எங்கள் டேடி எடுத்துக்கிட்டாரு. நல்லா குடிச்சிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. இதுதான் எங்கள் சித்தப்பா வீட்டு பையன், சின்ன பையன். அதனால் கை சுற்றுன்னு சொல்லிட்டு அப்பா எடுத்து வைக்கிறாங்க. பாருங்கள், இது என்னுடைய தங்கச்சி, ரெண்டாவது தங்கச்சி. இது சித்தப்பா வீட்டு பொண்ணு, ரெண்டாவது பொண்ணு. இன்றைக்கி ஆடி ஒன்றுனால எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க, ஆடி ஒன்று செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கோசரம். வாங்க எல்லாரும் பாயாசம் குடிச்சிட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். எல்லாம் சூடாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபேனில் ஆற வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா தான் சாப்பிட்றாரு. அப்புறம் தான் ஒவ்வொருத்தராக எல்லாருமே டேஸ்ட் பண்ணுவாங்க. பாருங்கள், எல்லாருமே இப்போ தான் ஒவ்வொருத்தராக ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா சாப்பிட்டாட்டி தான் எல்லோரும் டேஸ்ட் பண்ணுவாங்க.
நீ எடுப்பா, அங்கதான் காலையில பார்த்தேன், காசு தான் நல்லா
பாருங்கள், எல்லாரும் குடிச்சிட்டு இருக்காங்க. பாருங்கள், எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. பாயாசம் எப்படி இருக்குதுன்னு ஆனால் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இன்னும் நல்லா குடிச்சிட்டு சொல்லுவாங்களாட்டிக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் எப்படி இருக்குன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. பாருங்கள், பாயாசம்.